தொழுகையுடைய பாடத்தை பார்த்துட்டு வர்றோம். அன் அபி சயீத் அல் எட்நூற்றி இருபத்தொம்பதாவது ஹதீஸ் என்ன? அன் அபி சயீத் அல் குத்ரி ரலி அல்லாஹ்னு கால, அபு சயீத் அல் குத்ரி ரலி அல்லாஹ் சொன்னார்கள், குன்னா நஹ்சுரு, நாங்கள் கணித்து வந்தோம், கியாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாவுடைய நின்றலை, ரசூலுல்லா எவ்வளோ நேரம் நிற்கிறாங்க அப்படின்றத நாங்கள் கணித்து வந்தோம். ஃபில் லொஹரி வல் அசரி, லொஹரிலேயும் அசரிலேயும் ரசூலுல்லாவுடைய கியாம் எவ்வளோ நேரம் இருந்துச்சு அப்படின்றத நாங்கள் கணித்து வந்தோம். நஹ்சுரு கியாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் லொஹரி வல் அசரி. ஃபஹசர்னா, எடுத்து கொடுக்க முடியாது, எங்கே இருக்குன்ட்டு எடுத்தாச்சா? ஃபஹசர்னா, எனவே நாங்கள் கணித்தோம், கியாமஹு, ரசூலுல்லாவுடைய கியாமை கணித்தோம். ஃபிர் ரகாத்தைனில் ஊலையைனி, முதல் இரண்டு ரக்காத்திலே அவங்க எவ்வளோ நேரம் நின்றாங்கன்றதை கணித்தோம். மீன லொஹரி, லொஹரில் முதல் ரெண்டு ரக்காத்தில் எவ்வளோ நேரம் நின்றாங்கன்னு கணித்தோம். எவ்வளோ நேரம்னா கதர கராத்தி அலிஃப்லா மீம் தன்சீல் அஸ் சஜிதா. அலிஃப்லா மீம் அந்த சஜிதா சூரா இருக்குது, அது எத்தனை ஆயத்துகளுடையது?
முப்பது.
முப்பது. அப்போது அலிஃப்லா மீம் சஜிதா என்கிற அந்த சூறாவுடைய முப்பது ஆயத்துகளை ஓதுனா எவ்வளோ டைம் இருக்குமோ, லொஹருடைய முதல் ரெண்டு ரக்காத்து அவ்வளோ டைம் நின்றாங்க. விளங்குச்சா? அது சுன்னத். நம்ம அடித்து விழுந்து தொழுகிறோம்ல, அப்படி இல்லாமல் லொஹருடைய முதல் ரெண்டு ரக்காத்துடைய அளவு எவ்வளோ இருந்துச்சான்? அலிஃப்லாமீம் சஜிதாவுடைய முப்பது ஆயத்துகள் ஓதுகிற அளவுக்கு அவருடைய கியாம் இருந்தது. ஒஃபி ரிவாயத்தின் இன்னொரு ரிவாயத்தில் இப்படி வருது, ஃபி குல்லி ரக்காத்தின் கதர சலாசீன ஆயா. என்னாச்சு?
ஒவ்வொரு ரக்காத்துல
ஒவ்வொரு ரக்காத்துலையும் எந்த அளவுக்கு இருந்துச்சு? ஆ கதர் சலாசின் ஆயா, முப்பது ஆயத்துகள் அளவுக்கு இருந்துச்சு.
முப்பதாயிரம்.
வ ஹசர்னா கியாமஹு, ரசுல்லாவுடைய கியாமை நான் கணித்தோம். ஃபில் உஹரையைனி, அடுத்த ரெண்டு ரக்காத்து, உஹரைனா மற்ற ரெண்டு ரக்காத்தில் எப்படி இருந்துச்சுன்னா எப்படி இருந்துச்சு? கதர நிஸ்வி மின் தாலிக்க. இப்போ முப்பது ஆயத்து முதல் ரெண்டு ரக்காத்தில் இருந்துச்சுன்னா அலிஃப்லாம் சஜிதாவுடைய அளவு, ரெண்டாவது ரெண்டு ரக்காத்தில் எவ்வளோ இருந்துச்சு?
பாதி பதினஞ்சு.
அப்போ பதினஞ்சு அலிஃப்லாமீம் சஜிதாவில் பதினஞ்சு ஆயத்து ஓதுனா எவ்வளோ டைமோ அவ்வளோ டைமு பின்னாடி இருக்கிற லோகருடைய ரெண்டு ரக்காத்துடைய டைமிங் இருந்துச்சு. வ ஹசர்னா கியாமஹு ஃபிர் ரக்காத்தைனில் ஊலையேனி மினல் அசர், அசருடைய முதல் ரெண்டு ரக்காத்திலே ரசூலுல்லாவுடைய நிற்குதலுடைய நாங்கள் கணித்தோம். அலா கதிரி கியாமிஹி ஃபில் உஹரையைனி மினல் லொஹர், லொஹருடைய பிந்திய ரெண்டு ரக்காத்தில் எவ்வளோ நேரம் நின்றாங்க, அதாவது பதினஞ்சாயிரத்து, அந்த அளவு லொஹருடைய முதல் ரெண்டு ரக்காத்துடைய டைமிங் இருந்துச்சான். ஓகேவா?
வஃபில் உஹரையைனி மினல் அசர், அசருடைய பின்னாடி ரெண்டு ரக்காத்துல நாங்கள் டைமிங்கை கணிச்சோம், நிற்கிற டைமிங்கை. அலா நிஸ்வி மின் தாலிக்க, அதை விட பாதி. அப்போ பதினஞ்சு ஆயத்து அலிஃப்லியும் மீம் சஜிதால ஓதனா அதுக்கு பாதி என்னது, ஒரு ஏழு ஆயத்து எட்டு ஆயத்து, அந்த அளவுக்கு அசருடைய பிந்திய ரெண்டு ரக்காத்து நிற்குதுடைய அளவுதல் இருந்துச்சு அப்படின்னு அந்த சஹாபி சொல்கிறாங்க. ரவாஹு முஸ்லீம். அண்ட் ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு கால கான நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரவு ஃபில் லுஹர், நபி அவர்கள் லுஹரிலே ஓதுகின்றவர்களாக இருந்தார்கள். என்ன சூரா? அல் லைலி வல்லைலி இதா யக்ஷா என்ற அந்த சூறாவை, அதாவது எண்பத்தி ஏழாவது வசனமா அது அத்தியாயம் சூரா, அந்த சூறாவை லொஹரில் ஓதுகின்றவர்களாக ரசூல்லா இருந்தாங்க. வஃபி ரிவாயத்தின் ஒன்று ரிவாயத்தில் சப்பி ஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா, சப்பி ஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலான்னு வருது. வஃபில் அசரி நஹுதாலிக்கு, அசர்லையும் இவ்வாறு என்ன செஞ்சாங்க, ஓதனாங்கன்னு என்ன செய்யுது வருது. வஃபி சுபுஹி, சுபுஹுடைய தொழுகையில் அத்துவல் மின் தாலிக்கு, அதை விட மிக நீளமான வசனத்தை என்ன செஞ்சாங்க, ஓதனாங்க. எதில்? சுபுஹில். ஓகேவா? அண்ட் ஜுபைர் இப்னு முத்தைம் ரலியல்லாஹு அன்ஹு கால சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்கூலு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக நான் கேட்டேன். யக்ரஉ ஃபில் மக்ரிபி பித்தூர், ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, மக்ரிப் தொழுகையில் என்ன ஓதுனாங்க, தூர் ஓதுனாங்க. சூரத்து தூரை என்ன செஞ்சாங்க, ஓதுனாங்க. முத்தஃபகுன் அலைஹி. யார் ஓதுனா? ஜுபைர் இப்னு முத்தைம். ஜுபைர் இப்னு முத்தைம் அப்படின்ற அவங்க யார் அப்படின்னா, பத்ர் போரில் கைதிகள் பிடிக்கப்பட்டாங்க காஃபிர்களில். அந்த கைதிகளை, பிடிக்கப்பட்ட கைதிகளை ரிலீஸ் பண்ணுறதுக்கு, பிணைத்தொகையை கொடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த ஜுபைர் இப்னு முத்தைம் மதீனாவுக்கு வந்தார். மக்காலிருந்து எங்கே வந்தார்? மதீனாவுக்கு. இந்த கைதிகளை வந்து பிணைத்தொகையை பேசி அவங்கள விடுதலை செய்கிறதுக்காக வந்தார். வந்த நேரத்தில் பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிப் தொழுகையில் அத்தூர்ன்ற சூறாவை ஓதுறாங்க. இந்த சூறாவை ஓதுறத வருகை தந்த காஃபிரா இருந்த ஜுபைர் இப்னு முத்தைம் அந்த அந்த சூறாவோட கேட்குறாங்க. அந்த சூறாவை கேட்பதன் மூலமாக அவருடைய கல்புல மாற்றம், அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்துட்றான். இஸ்லாத்தை ஏற்காத இருந்த ஜுபைர் இப்னு முத்தைம் அவங்களுடைய உள்ளத்தில் இஸ்லாத்தின் மீது ஒரு மரியாதை ஏற்பட்டு மரியாதை ஏற்பட்டுருது. ஆனால் உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை. அதற்கு பிறகு மக்கா ஃபத்ஹு மக்காவின் போது தான் அவங்க இஸ்லாத்தை ஏற்றார்கள். யார்? ஜுபைர் முத்தைம். அதைத்தான் இவங்க நான் மக்ரிப்ல ரசூல்லா தூர் சூரா ஓதுவதை நான் கேட்டேன் என்ன செய்கிறாங்க, அறிவிப்பு செய்கிறாங்க.
அன் உம்மில் ஃபதுல் இப்னு பின் உம்மில் ஃபதுல் பின்துல் ஹாரிஸ் காலத் சமயத்து ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்விடத்தில் நான் கேட்டிருக்கிறேன், யக்ரா ஃபில் மக்ரிப் அல் முர்சலாத்து உர்ஃபா, உர்ஃபா தானே அந்த சூரா ஓதுவதை நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. முத்தஃபகுன் அலைஹி. அன் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கால கான முஆத், முஆது இருந்தார்கள், யுசல்லி மா நபி, யுசல்லி மா நபி, நபியுடன் தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். சும்மா யாத்தி, நபியுடன் தொழுகின்றவர்களாக இருந்து தொழுதுட்டு கூட்டத்தார்களிடத்துல வருவாங்க. வந்து ஃபையா உம்மு கௌமுஹு, தன்னுடைய கூட்டத்துக்கு இமாமத் செய்வாங்க. ஃபசல்லா லைலத்தன் மா நபி அல் இஷா, ஒரு நாள் ஒரு இரவன்று இஷாவை நபியோடு தொழுதார்கள். தொழுதுட்டு தன்னுடைய கூட்டத்தாரிடத்துல வந்து ஃப அம்மஹும், தன்னுடைய கூட்டத்தாருக்கு இமாமத் செஞ்சாங்க. இமாமத் செய்யும் போது ஃப இஃப்ததஹ பி சூரத்தில் பக்கரா, முஆத் ரலியல்லாஹு என்ன செஞ்சிட்டாங்க, சூரா பக்கரா ஓத ஆரம்பிச்சாங்க. ஃப இன் ஹரஃப ரஜுலன், ஒரு மனிதர் தொழுகை விட்டு திரும்பிட்டார். என்னடா பக்கரா ஆரம்பிச்சிட்டாப்ல, என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு மனிதர் திரும்பிட்டார். ஃப சல்லம, சலாம் கொடுத்துட்டாரு. சும்மா சல்லா வஹதஹு, இவர் பின்னாடி நின்னு தொழுதா எப்போ பக்கராவை முடிக்கிறது, தனியாக தொழுதுட்டார். தொழுதுட்டு வ இன்சரஃப, என்ன செஞ்சிட்டாரு, சென்று விட்டார். ஃபகாலு லஹு, அங்கிருந்த சஹாபாக்கள் அவர்கிட்ட கேட்டாங்க, அ நாஃபகத்தியா ஃபுலான், இன்னாரே நீங்கள் முனாஃபிக் ஆகிட்டீங்களா, தொழுகை நடந்துட்டு இருக்குது, தொழுகையை முறிச்சிட்டு சலாம் கொடுத்துட்டு நீங்கள் தனியாக தொழுதுட்டு கிளம்பிட்டு இருக்கீங்க, நீங்கள் முனாஃபிக் ஆகிட்டீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, லா இல்லை, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக லா ஆத்தி என்ன ரசூல் அல்லா, நான் ரசூல்லாட்ட போவேன். ஃபல ஒஹ்பிர் அன்னஹு, ரசூல்லாட்ட போய் நான் சொல்ல போகிறேன். என்ன செய்ய போகிறேன், ரசூல்லாட்ட போய் சொல்ல போகிறேன், இஷால பக்ரா ஓதுறாங்கன்ட்டு. ஃப அத்தா ரசூல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்படிப்பட்ட கம்ப்ளைண்ட் பாருங்க. ரசூல்லாட்ட வர்றாரு. ஃபகால சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்னா அஸ்ஹாப், நாங்களெல்லாம் தோழர்கள். எப்படிப்பட்ட தோழர்கள், நவாலிஹ நஅமலு பின் நஹார், கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், கடினமாக உழைக்கக்கூடிய தோழர்கள் நாங்கள் எல்லாம். அப்படின்னா என்ன அர்த்தம், நீர் பாய்ச்சறது, விவசாயத்துக்கு என்ன செய்யறது, நீர் பாய்ச்சி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு வர்றோம். நாங்களே எப்படா இஷா தொழுதுட்டு போய் என்ன செய்வோம், ரெஸ்ட் எடுப்போம்னு இருக்கிற நேரத்தில் இவங்க என்ன ஓதுறாங்க, என்ன ஓதுறாங்க, பக்கரா ஓதுறாங்க. காலைல புரிந்து மெஸ்ஸில் நின்றுட்டு திடீர்னு போய் நின்றவனே தாயிராவுசா டக்குன்னு பக்கராவை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உள்ளேருந்து பெரிய சோறு ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? சரிங்க, தாயிராவுசா அந்த மாதிரி ஓதுவாங்க அழகா.
மிரண்டுருவோமே, எப்படா முடிப்போன்னு ஆகி போயிடும். என்ன அப்போ உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, நவாலிஹ நாமலு பின் நஹார், பகலில் நாங்கள் கடினமாக உழைக்கக்கூடியவர்கள். ஓ இன்ன முஆதன் சல்லா மாக்கல் இஷா, முஆது உங்களுடன் இஷாவை தொழுதுட்டு கூட்டத்தாரிடத்துல வந்து ஃபை இஃப்ததஹ பி சூரத்தில் பக்கரா, பக்கரா சூறாவை ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஅக்பல ரசூலுல்லா அலா முஆத், ரசூலுல்லா முஆத முன்னோக்கினாங்க, சொன்னாங்க, யா முஆத் அஃபத்தானு நந்த, அஃபத்தானு நந்த, நீ குழப்பவாதியா, நீ நீ குழப்பவாதியா அப்படின்னு கேட்குறாங்க அந்த சஹாபியை பார்த்து. எக்கரா வஷம்சி ஒலுஹாஹா வல்லுஹா வல்லைலி இதா யகஷா சப்பி இஸ்ம, இதுலேருந்து ஏதாவது ஒரு சூறா ஓத வேண்டியதானே, போயிட்டு இஷாவுடைய நேரத்தில் போய் நீங்கள் பக்கரா ஓதுறீங்களே அப்படின்னு என்ன செஞ்சுட்டாங்க ரசூல்லா கொஞ்சம் கடிந்து கொண்டார்கள். அப்போ அந்த மக்களுடைய, அதனால தான் நம்ம பார்த்தோம், உங்களில் ஒருவர் தங்களுடைய கூட்டத்தாருக்கு இமாமத் செய்தால் ஃபல் யுஹஃபிஃப், லேசாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா அங்கே சக்கீம் இருப்பார், பெரியவங்க இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க. நீ தனியாக தொழுதா ஃபல் யுதவ்வில் மாஷா, எவ்வளோ வேணால் நீளமாக தொழுதுக்கோ, முழு குரானை கூட ஓதி தொழுது வச்சுக்கோ அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ மற்றவர்களுடைய நலன் என்பது மிக முக்கியமானதுன்றது இங்கே சொல்ல வர்றாங்க. என்ன அடுத்து அன் பரா கால சமயத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரவு ஃபில் இஷா, ரசூல்லா இஷால சொல்வதை ஓதுவதை நான் கேட்டிருக்கேன். வத்தீனி வஸ்ஸைத்தூன், அதை ஓதுவாங்களாம் இஷால. வமா சமயத்து அஹதன் அஹ்சன சௌத்தம் மின்ஹு, ரசூலுல்லாவை விட மிக அழகான வாய்ஸை நான் கேட்டதே கிடையாது அப்படின்றாங்க. அவ்வளோ அழகாக ஓதுவாங்களாம். என்ன யூசுவாசா யூசுவாசா மாதிரி என்ன அவ்வளோ அழகாக என்ன செய்வாங்க, ஓதுவாங்க. சில பேருக்கு அந்த மாதிரி அல்லாஹ் ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கான். ரசூல்லா அவர் எல்லா ரசூல்லாவுக்கு அப்போ எப்படி இருந்திருக்கும் வாய்ஸ் என்ன? முத்தஃபகுன் அலை. அப்போ இஷால வந்து ஒத்தீனி வஸ்ஸைத்தூன் ரசூல்லா ஓதி இருக்கிறாங்க. எங்கே நம்ம ஆட்கள் எப்பட்றா குழுல்லாவது குழு அப்படின்னா சொல்லி முடிச்சுட்டு போவோன்னு பார்க்குறாங்க. ஏண்டா அனுசு ஃபஜ்ர்லேயே குழு அல்லா ஓதுறவங்களாம் இருக்காங்க நம்ம ஆட்களில். இன்றைக்கெல்லாம் பார்த்தா ஃபி சாத்தி ராபி ஃபி சாத்தி ஹாமிசா ஓ ஓ ஹம்சூன் ஓ ஹம்சின்னு தான் எழுப்பி விட்டாங்க. ஆ ஃபோன் அடித்து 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 அதுக்கப்புறம் பார்த்தா எழுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் எத்தனை பேர் ஃபில் அதா ஓ கம் நஃபரின் ஃபில் கலான்னு தெரியல. அம்சி தாலிபைனி கலா அல் அசர பாதமா தஹப. அது எப்படி முடியும்? கிளாஸுக்கு போகிறாங்க, போயிட்டு ரிட்டன் வராங்க சீதேவிகள். எனக்கு அப்போ டவுட் வந்துச்சு, அப்போ டெய்லியும் போகிறாங்களா, அப்போ எத்தனை பேர் நேராக வந்தோடனே விளையாட அம்ச இஸ்ரைன் இல்லை சலாசு நேராக போயிட்டு வந்தவங்க நேராக கிளாஸுக்கு என்ன செய்ய வேண்டியதானே? அதாவது தொழுகை வந்து தொழுதுட்டு எத்தனை நிமிஷம் ஆகும்? அஞ்சு நிமிஷம் தொழுதுட்டு நம்ம போகலாமா? இதில் அநியாயம் தெரியல. நம்மளே இப்படி இருந்தா நஹ்னு சாபிகூனல் அவ்வளூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் மாதிரி நம்ம. ஹலோ இஸ்லாம், யாரையும் குறிப்பிடலாம் வேணாம், எல்லாரும் இப்படித்தான் நம்ம சோம்பேறி. வந்தோடனே அந்த விளையாட்டை பார்த்தோன்னே அப்படி ஒரு ஷவுக்கு, அப்படியே இவர் வந்து நேஷ்னல் பிளேயர் ஆகி இந்தியாவுக்காக வந்து வாலிபால் விளையாட போகிறாரு. ஒன்றும் கிடையாது. அவன் ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தர் இருக்கான். இப்போ திருமாவளவன் கட்சியிலேருந்து என்ன செஞ்சுருக்கிறான், இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு மாறி இருக்கான். துணை பொதுச் செயலாளராக திருமாவளவன் கட்சியில் இருந்தான். பெரிய ஹைட், பார்க்கவே ஹைட்டாக இருப்பான், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பெரிய பிளேயர் அவன் வாலிபாலில் மாதிரி பெரிய பிளேயர்ஸ். பாலிடிக்ஸு சான்ஸே கிடையாது. இவனும் ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஓகே, ஒரு புத்துணர்ச்சிக்கு, உடல் எக்ஸசைஸுக்கு. ஆனால் அப்போ தொழுகையை விடுற அளவுக்கு என்ன இருக்குது அங்கே தேவை? சரி, அப்படி மீறி நம்ம போனால் உண்மையாகவே இந்தியாவுக்காக ஒலிம்பிக்கில் போய் விளையாண்டுற முடியுமா? நம்ம டீமே இந்தியாவில் ஒலிம்பிக்கில் இருக்கானே தெரியல, வாலிபால் டீம் ஒலிம்பிக்கில் இருக்கானே நமக்கு தெரியல. ஒலிம்பிக்கில் பதக்கமே நம்ம ஒரு ஒரு ஒலிம்பிக்கில் ஒரு பதக்கம் தான் வாங்குறாங்க. அவன் பல நா மற்ற நாடும் அடிச்சு தட்டி போய்கிட்டு இருக்காங்க. ஹலோ, ஆனால் என்ன செய்கிறாங்க, அந்த வந்து பார்க்க பசங்க விளையாடுறத பார்த்தோன்னு அப்படியே ஒரு உலகமே மறந்துடுது. அல்லாஹ் மறந்துடுறான், ரசூல்லா மறந்துடுறாங்க. அப்படியே அப்படியே போய் அப்படி பாஞ்சு அப்படி குதிச்சிடுறாங்க, கோட்டு மாற்றாம. என்ன அல்லாஹ் அக்பர். அதுக்கப்புறம் கேட்டால் மகரிப் வாங்க சொல்ல போகிறாங்க, அசரே தொழுகலை. என்ன என்ன சொல்கிறது இது? இதெல்லாம் பெரிய பொடுபோக்கு. நம்மளே இப்படி இருந்தால் அப்போ வெளியே இருக்கிற ஆட்கள் எப்படி இருப்பாங்க? நம்மளே இவ்வளோ தொழுகையில் வந்து இவ்வளோ காஃபிலாக இருக்கிறோம்னா, அகுஃபலாக இருக்கிறோம்னா, வெளியே இருக்கிறவங்களாம் அப்போ நினச்சிப்பாங்க, எவன் தொழுகுவான் அப்போ உலகத்தில்? இன்றைக்கி இருக்கிற இளம் ஜென்ரேஷன் எல்லா பள்ளியாசிலும் வயசான டிக்கெட் தான் தொழுகுது. நாற்ப ஐம்பது கிராஸ் பண்ணது, ஐம்பது வந்தவங்க தான் தொழுகுறாங்க சில ஊர்களில் தவிர. ஒரு மதரசாவில் இருக்கிற நமக்கே இந்த ஒரு பேணுதல் இல்லைண்டா, வெளியே இருக்கிறவன் அப்போ எப்படி தொழுகுவாங்க? ஹலோ, பொடுபோக்காக இருக்காதீங்க. இப்போ வர்றதான் நமக்கு எப்பயும் வரும். சரி, எதுக்கு வந்துச்சு இப்போ? வான் ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு கால கான நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரஉ ஃபில் ஃபஜ்ர். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் செய்ய வேண்டிய கரெக்ஷனை மதரசாக்குள்ளே இருக்கும் போதே செஞ்சிடணும். வெளியே போய் கரெக்ஷன் செய்ய முடியாது. தொழுகையில் பேணுதல், குர்ஆன் ஓதுதல், துவா செஞ்சு பழகுதல், நமக்குன்னு ஒரு அவுராதை வச்சுக்கிறது, இதெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கும்போது பழகினா தான், வெளியே போனால் வராது. இங்கேயே நம் ஒரு விஷயத்தை நாற்பது நாள் தொடர்ந்து செஞ்சு அதை நம்ம லைஃப்பில் ஒரு ப ஒரு பங்காயிரும். இப்போ எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு பழகிடணும், இல்லைன்னா வராது. இங்கேயே இப்படி தூங்குற அப்படின்னா இப்போ லீ வீட்டுக்கு போனாலும் அப்போ ஃபஜ்ரே கிடையாதே. அதுக்கு பிறகு அவங்க அத்தை கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க பேரண்ட்ஸ், என்ன தான் ஓதனா இந்த தாரிக் உஸ்தாத் என்ன தான் உருவாக்குனாருன்னு தெரியல, பேருக்கு ஓதி பட்டம் கொடுத்துட்டாங்க, ஒரு தொழுகையை கூட மாட்டுறான் அப்படின்ட்டு நம்மளை கழுவி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில். எத்தனை பேர் வீட்டில் அப்படி கழுவி ஊற்றுறாங்க லீவுக்கு போனாலே. ஏன்னா அப்போ கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரவு ஃபில் ஃபஜ்ர், ஃபஜ்ரிலே ஓதுகின்றவர்களாக இருந்தார்கள். காஃப் வல் குர்ஆனில் மஜீத் வ நஹ்விஹா, அதை போன்ற. வகானத் ஸலாத்துஹு பஅத் தக்ஃபீஃபன், அதற்கு பிறகு அவரது தொழுகை சுருக்கமாக அமைந்தது. அன் அம்ர் இப்னு ஹுரைஸ் அன்னஹு சமியா நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரவு ஃபில் ஃபஜ்ர் வல் லைலி இதா அஸ்அஸ என்ற சூறாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுகையில் நாற்பத்தஞ்சு வசனங்களை கொண்ட காஃப், காஃப் அந்த சூறா எத்தனை வசனங்கள் உடையது? நாற்பத்தஞ்சு வசனம் உடைய, அதே போன்று ஐம்பது வசனம் உடைய பெரிய சூறாக்களை ஓதி தொழுக வைப்பாங்க. அடுத்தடுத்த நேரம் தொழுகையில் சின்ன சூறாக்களை ஓதுவாங்க. ஆனால் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்ச புதுசில் முஸ்லீம்களோட எண்ணிக்கை குறைவாக இருந்ததுனால பெரிய அத்தியாயங்களை கொண்டு தொழுகு வச்சாங்களாம். பிறகு தொழுகையோட எண்ணிக்கை அதிகமான பிறகு பல்வேறு அலுவலர்களுடையவர்கள் தொழுக ஆரம்பித்த பிறகு அந்த அளவுக்கு ஐம்பதாயிரத்துன்றதை கொஞ்சம் என்ன செஞ்சுக்கிட்டாங்க, குறைச்சிக்கிட்டாங்க. ஸ்ட்ரென்த்து கூடனோன்னே பல பலதரப்பட்ட தொழில் சார்ந்த மக்கள் வந்து தொழுக ஆரம்பித்தோன்னே ஐம்பது நாற்பத்தஞ்சுன்றதை என்ன செஞ்சிட்டாங்க, கொஞ்சம் சின்ன சூறாவாக அதை விட கொஞ்சம் குறைச்சிக்கிட்டதாக போடுறாங்க. அண்ட் அப்துல்லா இப்னு சாயிப் கால சல்லா லனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்-சுப்ஹ பி மக்கா, மக்காவில் ரசூலுல்லாஹ் எங்களுக்கு சுப்ஹ் தொழு வைத்தார்கள். ஃப இஃப்ததஹ சூரத்துல் முஃமின், சூரத்துல் முஃமின் ஆரம்பிச்சாங்களாம். ஹத்தா ஹத்தா ஜா திக்ரு மூசா வ ஹாரூன் திக்ரு ஈசா அகதத்தின் நபியு, அந்த சூரா அப்படி வருதா, அந்த ஆயத்து வருதா? மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சூரத்துல் முஃமின்ல வருது இல்லை, அது மாதிரி ஈசா நபியை பற்றி அது வரைக்கும் ஓதுனாங்களாம். ஓதிட்டே இருக்கும்போது இடையிலே ரசூல்லாக்கு சஅலத் இரும்பல் வந்துருச்சு. சஅலத் என்றால் இரும்பல் வந்துருச்சு. இரும்பல் வந்தோடனே டக்குன்னு ஓதுறதை நிப்பாட்டி ருக்குவுக்கு போயிட்டாங்க. இதுக்கு விளக்க உரையில ஏன் இரும்பல் வந்துச்சு, என்ன காரணம் அப்படின்னா, ரசூல்லா அந்த வசனங்களை ஓதும்போது, என்ன வசனங்களை, சூரத்துல் முஃமினை ஓதும்போது அதில் இருக்கக்கூடிய வரலாற்று விஷயங்கள், அந்த சூரா இறக்க, அந்த ஆயத்தை இறக்கப்பட்ட பின்னணிகள், இதெல்லாம் ரசூல்லா சிந்திச்சு பார்த்தாங்க. சிந்திச்சு பார்த்தோன்னே ஒரு விதமான எமோஷ்னல் வரும்ல, அந்த எமோஷ்னல் அப்படியே அவங்களுக்கு தொண்டை அடைப்பு ஏற்பட்டு அப்படி இரும்பல் வந்ததுனால முழுசாக அந்த சூறாவை ஓத முடியாமல் போயிடுச்சு. ரசூல்லா அப்படியே சிந்திச்சு பார்ப்பாங்க. அண்ட் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கான நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரஉ ஃபில் ஃபஜ்ர் யௌமுல் ஜும்மா, ஜும்மா நாளிலே ஃபஜ்ரிலே ஓதுகின்றவர்களாக இருந்தார்கள். அலிஃப் லாம் மீம் தன்சீல் ஃபி ரகாத்துல் ஊலா வஃபி சானியத்தி ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனம் மினத் தஹ்ரி. தஹ்ர் சூரா ரெண்டாவது ரகாத்துல ஃபர்ஸ்ட் சூறால சஜிதா. முத்தஃபகுன் அலைஹி. அன உபைதுல்லா இப்னு அபி ராஃபியா கால இஸ்தஹலஃப மர்வான், மர்வான் அந்த ஆளுநர், அந்த மதீனாவுடைய ஆளுநர், யாரை நியமிக்கிறாங்க மதீனாவின் மீது? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களை, அபூ ஹுரைராவை மதீனாவுடைய ஆளுநராக மர்வான் நியமிக்கிறாங்க. மர்வான் அந்த இடத்துல அரசர், ஹலீஃபாவாக இருந்தாங்க. மர்வான் வந்து அபூ ஹுரைராவை மதீனாவுடைய ஆளுநராக நியமித்தார்கள். வ ஹரஜ இலா மக்கா, அவங்க மக்காவுக்கு போயிட்டாங்க. ஃப சல்லாலானா அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா எங்களுக்கு தொழுவு வச்சாங்க. எதை? ஜும்மா தொழுகையை தொழுகு வச்சாங்க. ஃப கரஅ சூரத்துல் ஜும்ஆ ஃபி சஜதத்தில் ஊலா, முதல் சஜிதாவுடைய ரக்காத்திலே ஜும்மா சூரா ஓதுனாங்க. வஃபில் ஆகிரத்தி, மற்றொரு இதில் இதா ஜா அக்கல் முனாஃபிகூன் ஓதுனாங்க. ச ஃபகால சொன்னாங்க, சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரவு பிஹிமா யௌமுல் ஜும்மா, ஜும்மா நாளில் இந்த ரெண்டு சூரா தான் ஓதுனாங்க. இது இப்போ ஒரு சுன்னத்தான ஒரு நடைமுறை. ஃபர்ஸ்ட் ரக்காத்தில் ஜும்மா, ரெண்டாவது ரக்காத்தில் இதா ஜா முனாஃபிகூன்ற அந்த சூரா. அனி நுஅமான் இப்னு பஷீர் கால கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரவு ஃபில் ஈதைன், ரெண்டு ஈதிலேயும் ஓதுகின்றவர்களாக இருந்தார்கள். அதாவது ரெண்டு ஈதுனா என்னது? ரெண்டு ஈது ஒஃபில் ஜும்மா, ஜும்மாவில் ஈதுல் ஃபித்ர் ஈதுல் அல்ஹா ஜும்மால சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா ஹல் அத்தாக்க ஹதீசுல் காஷியா ஓதுகின்றவர்களாக இருந்தார்கள். சரி, இதா இஜ்தமால் ஈது ஒல் ஜும்மா ஃபி யௌமி வாஹித், ஒரே நாளில் ஈது வந்துருச்சு ஜும்மா வந்துருச்சு, அப்போ ஈதுல ஓதன சூறாவே ஜும்மாலேயும் ஓதுனாங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம். கராபிஹிமா ஃபிஸ் சலாத்தைனி, ஒரே நாளில் ஈதும் ஜும்மா ஒன்றா வந்தாலும் அப்பையும் சப்பிஹிஸ்ம காஷியா அதே மாதிரி தான் இதுலேயும் ஓதுனாங்க ஜும்மாலையும். ரவாஹு முஸ்லீம். முடிஞ்சு இந்த ஃபஸ்ட். அன் உபைதுல்லா அண்ணா உமர் இப்னு கத்தாப், உமர் இப்னு கத்தாப் நிச்சயமாக சஅல அபா வாக்கிது லைசி, அபா வாக்கிது லைசி அவரிடத்தில் கேட்டார்கள், மா கான யக்ரௌ பிஹி ரசூலுல்லாஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் அல்ஹா வல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹாலையும் ஈதுல் ஃபித்ர் ரசூலுல்லாஹ் என்ன ஓதுனாங்க?
கான யக்ரவு ஃபீஹிமா பி காஃப் அல் குர்ஆனில் மஜீத் வ இக்தரபத்தி ஸா. இந்த ரெண்டு சூரா ஓதுனதாக இந்த சஹாபி சொல்றதாக ஒரு ரிவாயத் என்ன செய்யுது, பதிவு செய்யப்படுது. அப்போ எத்தனையோ ஈதுகள் வந்திருக்கலாம், அதில் ஒரு ஈதுல என்ன செஞ்சிருக்கலாம், இதை ஓதிருக்கலாம். அதை இவங்க அறிவிக்கிறாங்க. ரவா முஸ்லீம். ஆனால் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இன்ன ரசூல் கால இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரா ஃபி ரக்அத்தில் ஃபஜ்ரி. ஃபஜ்ருடைய ரெண்டு ரக்காத்துனா சுன்னத்து. இந்த இடத்துல ஃபர்ல சுன் இல்லை, உள்ள என்ன இருக்குது, ஃபஜ்ருடைய சுன்னத்தான ரெண்டு ரக்காத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் குல் அல்லாஹு ஓதுவாங்களாம். ரவாஹு முஸ்லீம். அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கால கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரவு ஃபி ரக்அத்தில் ஃபஜ்ரி. ஃபஜ்ருடைய இதுவும் என்னதான் சுன்னத்து. ஏன்னா ஃபஜ்ருடைய சுன்னத்து வந்து ரொம்ப முக்கியமானது, அப்படி தானே? ரக்காத்தா அல் ஃபஜ்ரு ஹைரு மின துன்யா ஒமா ஃபிஹான்னு ஒரு ஹதீஸில் வருது. ஃபஜ்ருடைய இந்த முன் சுன்னத்து ரெண்டு ரக்காத்து துன்யாவும் துன்யாவில் இருக்கிற அனைத்தை விட சிறந்ததுன்னு வருது. அதனால தான் மற்ற சுன்னத்துகளை விட ரசூல்லா இந்த அளவுக்கு அழுத்தி சொன்னதெல்லாம் அது சுன்னத்தை முஅக்கதா இன்னும் அழுத்தி அதை கண்டிப்பாக தொழுகணும். தொழுக ஆரம்பிச்சிட்டாலும் சஜிதாக்கு போகிற வரைக்கும் டைம் இருந்தால் என்ன செய்யணும், அதை நம்ம தொழுதரணும், முன்னாடி தொழுதுட்டு தான் ஜாயிண்ட் ஆகணும்னு வருது. அப்போ ஃபஜ்ருடைய ரெண்டு ரக்காத் சுன்னத்தில் என்ன வருது, கூலு ஆமன்னா பில்லாய் ஒமா உன்சில இலைனா அப்படின்றதையும், வல்லத்தி ஃபி ஆலி இம்ரான் குல் யா அஹ்லுல் கிதாப் தஆலோ இலா கலிமத்தின் சவாமி பைனனா பைனக்கும்ன்றதையும் ஓதனதாக வருது. ரவாஹு முஸ்லீம். ஓகே, இப்போ எத்தனை ஹதீஸ் முடிச்சு? எட்நூற்றி நாற்பத்தி.